అధీరమ అనుకుని అధీక్షల గోత్రంబు, వలావలందుకుల గోత్రంబు, ఒకటింటికుల గోత్రంబు, చంద్రకుల గోత్రంబు, మాసాంతకుల గోత్రంబు, నాగెల్లె చేగెల్లె గోత్రంతో నిగంచట్ల మిథునకుల గోత్రము, భీమకుల, శీలకుల, వస్త్రకుల, నందికుల, వృత్తంశిల, పల్లవశిల, గోశిల, పునగశిల, పాపాని గుణపాల, పగడశిల, విరిదిలేని గోత్రంబు, గణపశిల, సూర్యకుల, చంద్రకుల, విశ్వసుల కుల, బుదుగుల కుల, బుద్ధికుల, ముప్పాల కుల, ముక్షాల కుల, తోటకుల, తొలియాటకుల, వినుగుల కుల, వెన్నకుల, మూలకుల, మునికుల, నాబెల్ల, దొంటకుల, గుంటకుల, రెంటకుల, మండకుల, శ్రీశైల, అనకుల, ధనకుల, ఎలిచెట్ల, చిని చెట్ల, ఉపనకుల, ఉత్మశిల, సత్యంశిల, ఐనకుల, రావణకుల, రవినికుల, రశ్మిన చెట్ల గోత్రము, గ్రంగశిల, గ్రంథశిల, పుట్టుకశిల, పుచ్చకుల, జానకుల, జనకుల, సానకుల, సనకుల, పైడికుల, పాంచాల, దేవచెట్ల, పోక్షకుల, పాంబాల.
ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? இவ்வளவு அழகாக கோத்திரங்களை பாடுகிறாரே, இவர் யார் என தெரிந்து கொள்ள நீங்கள் விரும்புகிறீர்கள் இல்லையா? இவர்களை பற்றி Caste and Tribes of Southern India அப்படின்ற ஒரு நூலில் எட்கர் தர்ஸ்டன் அப்படின்ற ஒரு ஆங்கிலேயரும் கே ரங்காச்சாரி என்கின்ற ஒரு இந்தியரும் இணைந்து எழுதியிருக்கிறார்கள். இவர்கள் சென்னை மியூசியத்தில் சூப்பரண்டாக பணிபுரிந்தவர்கள். இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆந்திராவைச் சேர்ந்த மைலாரிஸ் அண்ட் வீரமுஷ்டி எனும் பழங்குடி இனத்தவர்கள் ஆரிய வைசிய இனத்தாருக்கு காவலர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். அதாவது விஷ்ணுவர்தன் வைசியர்களை எதிர்த்த போது நமக்கு பக்க பலமாக இவர்கள் இருந்தார்கள் என்றும், இவர்கள் வைசியர்களிடம் மட்டுமே தானம் பெறுவார்கள் என்றும், வைசியர்களின் இல்லங்களில் நடைபெறும் சுபகாரியங்களில் இவர்களுக்கு முக்கியத்துவம் தரப்படும் எனவும் கூறப்படுகிறது. இவர்கள் பெனுகுண்டாவிற்கு மகா சிவராத்திரி, அம்மன் ஜனன உற்சவம் மற்றும் ஆத்மார்ப்ப தினம் நாட்களில் வந்து அம்மனை வழிபடுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நூலில் இன்னொரு அரிய செய்தி ஒன்று காணப்படுகிறது. அதாவது வாசவி அம்மன் அக்னி குண்டத்தில் பிரவேசித்த பின் அடுத்த நாள் அந்த குண்டத்தினுடைய சாம்பலில் கண்ணை கவரும் ஸ்ரீ வாசவி கன்னியா பரமேஸ்வரி அம்மனின் தங்கத்தாலான அழகிய விக்கிரகம் ஒன்று கிடைத்தது என்றும், அதை நகரேஸ்வரர் ஆலயத்தில் வைத்து வழிபட்டு வந்தனர் என்றும், பிறகு பக்தர் ஒருவர் கனவில் அம்மன் வந்து தங்கச் சிலையை அகற்றிவிட்டு கற்சிலையை வைத்து வழிபட ஆணை பிறப்பித்ததாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறே அந்த பக்தர் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இதுவரை நாம் கேள்விப்படாத செய்தியாக இது இருக்கிறது. அதுபோல ஒரிசாவைச் சேர்ந்த கஜபதி மன்னன் பெனுகுண்டா நகரையும் நகரேஸ்வரர் ஆலயத்தையும் போரிட்டு சேதப்படுத்தினான் என்றும், பிறகு கோதலிங்கா என்கின்ற ஆரிய வைசியர் 1488ஆம் ஆண்டு கோயிலை புதுப்பித்தும் குளம், கிணறு மற்றும் பூந்தோட்டம் போன்றவற்றை புதியதாக இங்கே அமைத்தார் என்றும் இதை பற்றிய கல்வெட்டு பெனுகொண்டா கோயிலில் காணப்படுவதாக இந்த நூலில் குறிக்கப்பட்டுள்ளது. சரி, இந்த கல்வெட்டு எங்கிருக்கிறது என்று தேடிய பொழுது 100 வருடங்களுக்கு முன் கோயிலை புதுப்பிக்கும் போது இது அகற்றப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. சரி, இந்த கோயிலில் வேறு ஏதாவது கல்வெட்டு இருக்கிறதா என தேடிய போது ஒரு அதிசயம் காத்திருந்தது. கோயிலின் முகப்பில் உள்ள நாகர் சிற்பத்தின் பக்கவாட்டில் தெலுங்கு கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. அது படியெடுக்கப்பட்டு விட்டதா என்று தெரியவில்லை. மேலும் இந்த கல்வெட்டு கூறும் செய்தி என்ன என்பதை அறிய முடியவில்லை. இன்னொரு அதிசயம் என்னவென்றால், இங்கு வீதிக்கு வீதி அரச மரம் காணப்படுகிறது. நகரேஸ்வரர் ஆலயத்திற்கு அருகில் உள்ள லிங்காலா வீதியின் முகப்பில் பெரிய அரச மரம் ஒன்று காணப்படுகிறது. இந்த மரத்தின் கீழ் சேதமடைந்த சில தெய்வ சிற்பங்கள் இருப்பதை இன்றும் நாம் பார்க்கலாம். இங்கு பல தெய்வ சிற்பங்கள் காணப்பட்டதாகவும் அது தற்போது இங்கே இல்லை என்றும் கூறுகிறார்கள். பிறகு இந்த தெருவின் மைய பகுதியில் 3 லிங்கங்கள் காணப்படுகிறது. அதாவது இந்த வீதியில் அக்னி பிரவேசம் செய்த 102 கோத்திரக்காரர்கள் 102 லிங்கங்களை வைத்து வழிபாடு செய்தனர் என்றும் அவை பிற்காலத்தில் மறைந்து போயின என்றும் கூறுகிறார்கள். இங்கு பூமியை தோண்டினால் பல லிங்கங்கள் இன்றும் கிடைக்கலாம் எனவும் தெருவாசிகள் கூறுகிறார்கள். ஆனால் இப்பொழுது அங்கு இருப்பதோ மூன்றே மூன்று லிங்கங்கள் தான். மேலும் இந்த வீதியின் இறுதியில் குஸ்மசிரேஷ்டி குடும்பத்தார் வழிபட்ட ஜனார்த்தன சுவாமி ஆலயம் உள்ளது. அனைவரும் அவசியம் வந்து இங்கு வழிபடவும். மேலும் பெனுகொண்டாவிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வனம்பள்ளி கிராமத்தில்தான் ஸ்ரீ வாசவி மற்றும் 102 கோத்திரக்காரர்கள் அக்னிகுண்டம் அமைத்து அதில் அக்னி பிரவேசம் செய்தார்கள் என அந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது வனம்பள்ளியில் உள்ள நாகசமுத்திரம் குளத்திற்கு வடக்கே 63/3, 63/4 என்கின்ற நிலத்தில் அக்னிகுண்டம் அமைந்திருந்தது என்று அந்த நூல் குறிப்பிடுகிறது. மேலும் 1901ஆம் ஆண்டிலேயே அவ்விடம் ஆக்கிரமிக்கப்பட்டு விவசாய நிலமாக மாறிவிட்டதாகவும் மிக சொற்ப இடத்தில் மட்டும் அதற்கான அடையாளம் தென்படுவதாக இந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த இடத்திற்கு நாங்கள் சென்று அதை பற்றி விசாரித்தோம். அந்த கிராமவாசிகளோ நாங்கள் இதை பற்றி கேள்விப்பட்டதே இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் பெனுகொண்டா செல்வதற்கு முன் விஷ்ணுவர்தன் வனப்பள்ளியில் தங்கியிருந்தான் என்பது செவிவழி செய்தி என்றும் கூறினார்கள். இந்த ஊர் இப்பொழுதும் வனமாக, அதாவது காடாக காட்சியளிப்பது உண்மை.
ஆக பெனுகொண்டா வருபவர்கள் நகரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து வழிபட்ட பின் லிங்காலா வீதியில் உள்ள ஜனார்த்தன சுவாமி கோயிலுக்கு வந்து வழிபட்டு அந்த வீதியிலே உள்ள 102 கோத்திரக்காரர்கள் வழிபட்ட சிவலிங்கத்தையும் தரிசித்து வாசவிதாம் சென்று வழிபடவும். அப்படியே நம் தமிழ்நாடு ஆரியவைசிய மகாசபாவின் வைசியாஸ் ஜென்மபூமி திட்டத்திற்கு தாராளமாக நிதி உதவி அளித்து அம்மனின் பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.